ஹாய், நமஸ்காரம், வணக்கம். Welcome to Nanthus vlogs சேனலில் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேங்க. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்திருக்கேன். டென் டேஸ் லீவுக்கு எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்திருக்கேன்னு சொல்லியிருந்தேன்ல பசங்களுக்கு. ஸோ இங்கே வந்துட்டு வீடு மட்டும்தான், வீட்டை தாண்டி நாங்கள் எங்கேயுமே போக மாட்டோம். ஈவினிங் பார்த்தீங்கன்னா இந்த கடற்கரைக்கு தான் போவோம். நிறைய பேர் வந்துட்டு லைவ் போடும்போச்சுல நீங்கள் வந்துட்டு கடற்கரையில் இவ்வளோ டைம் இருக்கீங்களே, உங்களுக்கு பயம் இல்லையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு, வீடும் கடற்கரை ஒட்டி தாங்க இருக்குது. இவ்வளோ தான் ரோடு. அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா கடற்கரை. இந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நாங்கள் உட்காந்துருவோம். இதில் தான் லைட் வெளிச்சம் தெரியும், இதில் உட்காந்துருவோம். இது வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு கடற்கரைக்கு உள்ளாடி நாங்கள் வந்துட்டு எவ்வளோ தூரம் வந்துட்டு கல் போட்டிருக்காங்களோ கல் எண்டு வரைக்கும் நாங்கள் போவோம். நான் ஈவினிங் ஒரு இதெல்லாம் இந்த வீடியோ எடுக்கும் பட்சத்தில் மணி ஆறு மணியெல்லாம் ஆயிட்டுங்க. இந்த வீடியோ நேற்றுக்கு எடுத்தது தான், இன்றைக்கி தான் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஆறு மணியெல்லாம் ஆகிட்டு இன்றைக்கி நான் அஞ்சு மணிக்கு போய் வீடியோ எடுக்கணும், நல்ல வெளிச்சமாகவே போய் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஸோ இங்கேருந்து நம்ம வந்துட்டு இது வந்துட்டு இடது சைடு வந்துட்டு இந்த அலையெல்லாம் கட இந்த கடல் இருக்குது. இது வந்துட்டு மூணு தீவு மாதிரி இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு ஒரு கடல், ரெண்டாவது ஒரு கடல், அதுக்கு பிறகு இப்போ கடல் நல்லா உள்வாங்கி போயிட்டு, நல்லனா நல்லா உள்வாங்கி போயிட்டு கடல். முன்னாடியெல்லாம் ஃபைபரு ஸ்டார்டிங்கில் இருக்கும். நான் ஸ்டார்டிங் எண்ட் எடுத்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வீடியோ எடுத்தேன்னா அந்த சைடில் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போச்சுல கடல் இருக்கும். இப்போ வந்துட்டு ரொம்ப உள்வாங்கி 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 அந்த கல் எண்டுக்கே போயிட்டு கடல். அப்புறம் இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக முள் செடி, முள் தான். அப்புறம் இங்கே நிறைய வண்டி ஒன்று வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு முள் செடி வந்துட்டு தாமரை மாதிரி இந்த ரொம்ப இந்த என்ன சொல்லுவாங்க மணி பிளான்ட் எல்லாம் ரொம்ப படர்ந்து வரும்ல, அது போல் இது நிலத்துலேயே படர்ந்து வெயிலே வருது. முருகர் டெம்பிள் உங்களுக்கு தெரியுதாங்க? இங்கேருந்து தான் நான் லைவ் போடுற நேரம் முருகர் டெம்பிளை பார்ப்பேன். நிறைய பேர் அந்த அந்த கடற்கரையில் குளிச்சுட்டு இருப்பாங்க. உங்களை நான் சூம் பண்ணி காட்டிருப்பேன். நான் ஸ்டார்டிங்லேயே நிற்கேன், நானும் அங்கே போயிருப்பேன். வீடியோ எண்டில் வந்துட்டு நான் அங்கே போயிருப்பேன். நான் தான் வீடியோ எடுத்துகிட்டு போகிறேன். இதில் வந்துட்டு கொஞ்சம் தூரத்தில் போகும்போது என் தம்பி பையனை நடக்க முடியல, அதனால் அவனை கைப்பிடிச்சி நான் தான் கூட்டு போனனால என் பிள்ளை வீடியோ எடுக்கான். இதுதான் ஃபஸ்ட்டு குளம், ஃபஸ்ட்டு வந்துட்டு கரை. இங்கே தான் ஃபஸ்ட்டு கடல் இது வரைக்கும் கடந்துச்சு. அதுக்கப்புறம் கடல் வந்துட்டு கேப் விட்டு ஒரு கேப் விட்டுருக்கு. இதுக்கு கீழே வந்துட்டு ஒரு இந்த சைடு, அதாவது ரைட் சைடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து தாம படர்ந்து படர்ந்து மண் கலர்லேயே கிடக்கிறதெல்லாம் முள் செடி. அந்த முள்ளை கூட நான் இப்போ எடுத்து காட்டுறேன். அதுக்கு இடையில ஆள் இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இடையில வந்துட்டு மண் பட்டு போல் இருக்கும். இந்த முள் குத்துனா ரொம்ப வலிக்கும், ரொம்பனா ரொம்ப ஒரு மாதிரி தரிப்பாக இருக்கும் கொஞ்சம் நேரத்துக்கு. இது வந்துட்டு முதல் என்ன சொல்ல தீவு மாதிரி உள்ளது. இதை கடந்து தான் அடுத்தது நம்ம போகணும். அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா ஒரு சும்மா ஒரு கரை ஒதுங்கி அடுத்ததும் கொஞ்சம் மண் மேடாகி அடுத்த க அடுத்த தீவு மாதிரி வந்துட்டு. முன்னாடி நான் போன தடவு எங்கள் சித்தப்பா பைவர் இறக்கும்போது இந்த ஒரு கடல் தான் கிடந்துச்சு. அதை நான் அந்த வீடியோவில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்த்தவங்க பழைய சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், ஒரு கடல் தான் கிடக்கு. இப்போ இந்த குட்டி தீவு வந்துட்டு ரெண்டாவது வந்தது. ஸோ இது வந்துட்டு ரைட் சைடு, அது வந்துட்டு லெஃப்ட் சைடு. நம்ம கடற்கரையை பார்த்து போகும்போதுல லெஃப்ட் சைடு கடல் இந்த தீவு தீவாக மாறி இருக்கிறது தெரியும். இதெல்லாம் அங்கே தான் எங்கள் சித்தப்பாவோட பைவரும் இருக்குது. இந்த சைடு வந்துட்டு மணல் வந்துட்டு வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும். இது ஒரு ரெண்டாவது தீவுங்க. இதெல்லாம் ஆழம் இருக்காது, இதில் நடந்தே போகலாம், ஆழம் ஒன்றும் இருக்காது இதில். ஆனால் நான் வள்ளம் அங்கேருந்து கொண்டு வரது கஷ்டம்னால வள்ளத்தை வந்துட்டு இங்கேவே கொண்டு வந்துட்டாங்க, பைவரை இங்கேவே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ டைம் ஆக ஆக ரொம்ப இருட்டு ரொம்ப இரிட்டேட்டும். ஸோ இந்த மண்ணில் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இங்கே வந்துட்டு சாதா நைட் நேரமெல்லாம் நாங்கள் வரமாட்டோம். நைட் நேரம் நாங்கள் எண்ட் ஸ்டார்டிங் ஸ்டார்டிங்கில் நாங்கள் உட்காந்துருவோம். உட்காந்து பத்து மணி வரை நான் லைவ் முடிச்சுட்டு பத்து மணி வரை கடற்கரையில் இருந்துட்டு அதுக்கு பிறகு தான் நாங்கள் வீட்டுக்கே போவோம். அங்கே ஊஞ்சல் இதெல்லாம் உண்டு, அதில் விளையாடிட்டு நிறைய நேரம் கழிச்சு நாங்கள் வீட்டுக்கே போவோம். ரொம்ப பேச எடுத்துகிட்டு உட்காந்துட்டு. இந்த சைடு பார்த்திங்கன்னா மண் வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும். இந்த சாக்கில் என்னதை எடுத்து வச்சுருக்காங்கன்னா, இந்த சுண்ணாம்புக்கு வந்துட்டு சுண்ணாம்பு தயாரிக்க சிப்பி எடுத்து வச்சுருப்பாங்கல்ல, அதுதான் அந்த சாக்கில் வந்துட்டு மூட்டை மூட்டையாக பறக்கி வச்சுருக்காங்க. ஸோ இந்த சைடு ஒரு கட்டத்துக்கு மேலே நாங்கள் வந்துட்டு மெயின் கடற்க கடலையே வந்துட்டோம். ரொம்ப லேட் ஆனனால நான் அந்த கடல், இதுதான் மெயின் கடல். அந்த ரெண்டு அலையை தாண்டி கடல். இதில் மூணாவது ஃபைபர் தான் எங்கள் சித்தப்பாவோட ஃபைபர். ஸோ இவ்வளோ தாங்க இந்த கடற்கரை. நாங்கள் இப்போ இறங்க போகிறது இந்த சைடு கிடையாது, இந்த சைடு வலது சைடு இறங்க போகிறோம். இந்த சைடு நாங்கள் இறங்கி அந்த சைடு கடலில் வந்துட்டு கொஞ்சம் சின்ன பிள்ளைங்க பையனும் வந்துட்டு மீன் பிடிச்சிட்ருக்காங்க. மொத்த வியூ நான் காமிச்சாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தோமா. எவ்வளோ எவ்வளோ பீச்சுக்கு போகிறேன். இதுலேயுமே நாலஞ்சு கடை போட்டிருந்தேன்னா இதுவும் பெரிய பீச் மாதிரி ஆயிரும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நாங்கள் இந்த சைடு வழியாக கடற்கரைக்கு இறங்க போகிறோம். ஸோ நார்மலாக இறங்குறத ரொம்ப ஹெவியாக கல் ஒன்றும் போடல, நார்மல் மீடியமாக தான் கல் போட்டிருக்கு. நாங்கள் இறங்கி இந்த சைடு அந்த மண்ணை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த சிப்பி எல்லாம் எடுத்து அந்த சாக்கில் வச்சுருப்பாங்கல்ல, அந்த சைடு அந்த எந்த சிப்பி எடுத்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் காட்டியிருப்பேன் பாருங்கள். இந்த சிப்பி தாங்க இன்னும் இந்த சைடில் குமிச்சு வச்சுருக்கோம். இதுதான் அவங்க வந்துட்டு சுண்ணாம்பு தயாரிக்கிறது. எடுத்த பக்கத்துலேயே முள் செடி இருக்குது. என் மவன் காலில் அந்த முள் குத்திட்டு அதுதான் அவன் காட்டுவான், நம்ம காலில் முள் குத்திட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மண்ணை எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு குருத்து பட்டு மண், செம்ம சூப்பராக இருந்துச்சு. பட்டு மண் செம்மையாக இருக்கும், நல்ல பொடி பவுட்ரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருகர் டெம்பிள் தான் இங்கேருந்தே பார்க்க பார்க்க நாங்கள் போகிற இடத்துலலாம் நிறைய கீழே அகல் விளக்கெல்லாம் கிடந்துச்சு. நிறைய பேர் குளிக்காங்களா இந்த இடத்துலலாம் நாங்கள் போயிட்டோம். ஏன்னா எங்கள் பக்கத்தில் தான் போயிட்டோம். நிறைய அகல் விளக்கு, காயின்ஸ் இதெல்லாமே கிடந்துச்சு. இப்போ ரெண்டு அங்கேயே ரெண்டு உருவம் ரெண்டு மூணு உருவம் தெரியுதுல, இவங்கெல்லாம் மீன் பிடிச்சிட்ருக்காங்க. வெறும் தூண்டியில் மீன் பிடிச்சிட்ருக்காங்க. ஸோ நான் வந்துட்டு சரி அந்த இடத்துக்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போகிறோம். போகிற இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல மேடு மாதிரி இருக்குது, தரை மாதிரி இருக்குது. கடலே இல்லை. நான் போயிட்டேன் பாருங்கள். இந்த இடம் வந்துட்டு கடல் மண் மாதிரி இல்லை, ஃபுல்லாக தரை மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த இடம் வரைக்கும் அலை வந்திருக்கு. அலை வந்துட்டு அப்படியே தரை, இதுவுமே கரை மாதிரி ஒதுங்குது. ஸோ நான் என்ன செஞ்சாலும் என் என் இளைய மகனும் செஞ்சுருவான், அதாவது என் தம்பி பையனும். ஸோ அவன் செருப்பில் இருந்த முள்ளை எடுத்து கொடுத்துட்டு நாங்கள் ஒரு வழியாக அங்கே போயிட்டோம். இதில் இந்த ரிட்டன் வரும்போதுல இருட்டாயிட்டு இருட்டாயிட்டு எங்கள் அப்பா கூட நான் கொண்டு வெளியே வரதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா இருட்டாகும்போச்சுல செல்லு லைட் அடிச்சா வெளியே வந்தோமே. அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கடல்கிட்ட போயிட்டு இருந்தோம். கடல்கிட்ட போக போக அந்த பசங்க மீன் பிடிச்சதே பார்த்துட்டே இருந்தோம். அவங்க தூண்டி போட்டு மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என் பையன் வந்துட்டு பின்னாடி என்ன சொல்லி வீடியோ எடுத்துகிட்டு அந்த அலை அந்த கடற்கரையில் யாரும் போகாதனால தான் இந்த கடலில் வந்து அந்த மண் வந்துட்டு அலை அலையாக இருக்கும். அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு ரெண்டு மூணு ஸ்டில்லுமே பேக் இதுக்கு வச்சு நான் வீடியோ என் பையன் எடுத்தானே. அதுக்கப்புறம் சரி நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டு கடலில் கால் நனைக்காமல் போனால் எப்படி, நான் அலையை கண்டு பயப்படுறேன்லாம் நினைக்காதீங்க. என் இளைய பையன் வந்துட்டு, அதாவது என் தம்பி பையன் ஓடி வந்து அலையில் வந்துடக்கூடாது, அதுக்கு பயந்து தான் நான் சரி நீ வீடியோ எடுத்துட்டியா, நான் கால் நனைக்காத வீடியோ எடுத்துட்டியா, நான் ஓடி வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் இருப்பேன். மற்றபடி அலையை கண்டெல்லாம் எனக்கு பயம் இல்லை. கிறிஸ்மஸோட எல்லாம் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. நிறைய விளாக்ஸ் எடுத்து போடுவேன். நாங்கள் கடலுக்கு போகிற விளாக்ஸ் எல்லாம் எடுத்து போடுவோம், அதெல்லாம் பார்க்க தான் போகிறீங்க. அப்போது உங்களுக்கு தெரியும் நாங்கள் கடலில் தான் குளிப்போம். கிறிஸ்மஸ்னாலே எங்களுக்கு கடல் தான் ஃபேமஸ்ஸு. ஸோ நல்லா கடலில் வந்துட்டு கால் நனைச்சிக்கிட்டு நானும் கால் நனைச்சிட்டு என் மூத்தவன் தான் என் பக்கத்தில் இருக்கிறது, என் மாமா மூத்தவன் தான். கால் நனைச்சிட்டு சரி பார்த்துட்டியா கால் நனைச்சிட்டா சரி எடுத்துடலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என் அப்புக்கிட்ட வந்துட்டு பெரியம்மா பெரியம்மா நானும் கால் நனைக்க பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அந்த பசங்கள்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு அந்த வீடியோலாம் கட் பண்ணிவிட்டு பேசிகிட்டு இருந்தேன். நல்லா இருட்டிட்டு நல்லா இருட்டிட்டு அதுக்கப்புறம் என் இளைய பையனை கொண்டு போய் கால் நனைச்சிக்கிட்டு அதனால் இவ்வளோ தாங்க வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் நல்ல நல்ல வீடியோஸ் நம்மளோட சேனலில் அப்லோட் ஆகும். இது எந்த ஊர் கடற்கரைன்னு சொன்னால் திருச்செந்தூர் வீரபாண்டிய கடற்கரை. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.